அனுதின பரலோக மன்னா ஆகஸ்ட் ஒன்பது. உன்னிலுள்ள வெளிச்சம் இருளாயிருந்தால் அவ்விருள் எவ்வளவு அதிகமாயிருக்கும். மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்து மூன்றாம் வசனம். அறுப்பின் காலம் என்பது கோதுமை மணிகளை பிரித்தெடுத்து தூற்றுதல் நிறைந்த காலம். இதனால் நாம் ஒவ்வொருவரும் நம் உண்மையான குண இலட்சணங்களை வெளிப்படுத்துகிறோம். சகலத்தையும் செய்தவர்களாக நிற்கும்போது யூத யுகத்தின் கடைசியில் நடந்தது போலவே இந்த அறுப்பும் இருக்கும். இந்த பரீட்சையில் சம்பவிக்க வேண்டியவைகளில் ஒன்று சிலுவை, மற்றொன்று கிறிஸ்துவின் பிரசன்னம், மற்றொன்று தாழ்ச்சி, கடைசியாக அன்பு. மேசியாவின் வருகையின் காலத்தை யூதர்கள் அறியாமல் இருந்ததால் கடிந்து கொள்ளப்பட்டார்கள். தற்கால சத்திய ஒளியைக் கண்டு பின்னர் அதற்கு விலகிப் போகிறவர்கள் இருளுக்குள் மீண்டும் பிரவேசிக்கிறபடியால் யூதரிலும் இரட்டிப்பான கடிந்து கொள்ளுதலை பெறுவார்கள். மீண்டும் இருளுக்குள் பிரவேசிப்பது அவிசுவாசத்தை வெளிப்படுத்துகிறது. ரீபிரிண்ட் மூவாயிரத்து நாநூற்று முப்பத்தேழு.
உங்களை இந்த ஆழ்ந்த பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஆகஸ்ட் ஒன்பது தேதியிட்ட தினசரி பரலோக மன்னாவிலிருந்து ஒரு பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதை ஆரம்பிக்கிறதே மத்தேயு ஆறு இருபத்தி மூணுல வர்ற ஒரு ஒரு தீவிரமான கேள்வியோட தான். உன்னுள்ள ஒளி இருளாகிவிட்டால் அவ்விருள் எவ்வளவு கொடிதாயிருக்கும்.
ஆமா, ரொம்ப அழுத்தமான வசனம் அது.
ம் இந்த மூலத்தை வச்சு ஒரு ஆன்மீக அறுவடை காலம் பத்தி பேச போறோம். இது வந்து ஒரு சோதனை, அப்புறம் ஒரு பிரித்தெடுக்கிற காலம்னு சொல்றாங்க.
சரி.
மறுபதிப்பு மூணு நாலு மூணு எழுதுல இருந்தும் சில கருத்துக்கள் இதுல வருது.
ஆமா.
சரி, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாமா? இந்த மூலத்தோட முக்கியமான உருவகம் வந்து இந்த அறுவடை காலம்தான். கோதுமைய சலிச்சு நல்லதை தனியா எடுக்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, அது ஒரு நல்ல ஒப்பீடு.
ஆனா இது வெறும் ஒரு ஒரு செயல்பாடு மட்டும் இல்லையே, தனிப்பட்ட குணாதிசயத்துக்கு இது என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு சொல்றாங்க.
கரெக்ட். அது வெறும் பிரிப்பிருக்கிறது மட்டும் இல்ல, இது வந்து உங்க குணத்தை, அதாவது உங்க கேரக்டரை மெய்ப்பிக்கிற, நிரூபிக்கிற ஒரு காலம்.
ஓ, ப்ரூவிங் கேரக்டர்ஸ்.
ஆமா, நீங்க எவ்வளவு உறுதியா இருக்கீங்க, உங்க நம்பிக்கை என்ன அளவுக்கு இருக்குன்னு காட்டுற நேரம். இதுல எல்லாவற்றையும் செய்து முடித்து நில்லுங்கள் அப்படின்னு ஒரு மேற்கோள் கூட வருது பாருங்க.
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு.
அது இதத்தான் சொல்லுது. சோதனைகள் நடுவுலயும் நிக்கணும், நிலைச்சு நிக்கணும்.
சரி, அப்போ அந்த சோதனைகள் அது எப்படி இருக்கும்? மூலம் சில குறிப்பிட்ட விஷயங்களை சொல்ற மாதிரி இருந்துச்சு. சிலுவை, கிறிஸ்துவின் பிரசன்னம்,
ம் தாழ்மை, அன்பு, இதெல்லாமும் தான்.
ஓ, இதெல்லாம் எப்படி சோதனையா வேலை செய்யுதுன்னு ஏதாவது சொல்றாங்களா?
சொல்றாங்க. இது ஒவ்வொன்றும் நம்ம குணத்தோட ஒவ்வொரு அம்சத்தை வெளிக்காட்டுற சோதனைகள்னு இது பாக்குது. உதாரணத்துக்கு சிலுவைனா சுய தியாகம்.
சரி.
கிறிஸ்துவின் பிரசன்னம்னா ஒரு விழிப்புணர்வு நிலை, தாழ்மை, அகந்தை இல்லாம இருக்கிறது, அன்புனா மத்தவங்க மேல கரிசனை.
புரியுது.
இதையெல்லாம் யூதர்களோட இந்த பழைய அறுவடை கால சோதனைகளோட ஒப்பிட்டும் பேசுறாங்க.
ஆமா, அந்த வரலாற்று இணைப்பு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. யூதர்கள் வந்து அவங்களோட சந்திக்கிற காலத்தை அறியாம போனபடியால் கண்டிக்கப்பட்டாங்கன்னு சொன்னீங்க.
ம் மூலம் அதை குறிப்பிடுது.
அப்போ இந்த காலத்தை சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்னு இந்த மூலம் சொல்ல வருதா?
நிச்சயமா, மிக மிக முக்கியம். அந்த பழைய உதாரணத்தை சொல்லியே இப்போ நாம இருக்கிற அந்த ஆன்மீக காலத்தை, அதாவது இந்த அறுவடை காலத்தை சரியா அறிஞ்சுக்கணும்னு இது வலியுறுத்துது.
ஓஹோ.
காலத்தோட முக்கியத்துவத்தை நாம உணராம போயிட்டா அது ஒரு பெரிய தப்பு மாதிரி. இந்த சோதனைகளை சந்திக்கவும் அதுல நிக்கவும் இந்த விழிப்புணர்வு தேவைப்படுது.
சரி, ஒருவேளை ஒருத்தர் இந்த காலத்தை உணர்ந்து இந்த தற்கால சத்தியத்தின் ஒளியை பெற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுப்போம். ஆனா அதுக்கப்புறம் அதுல இருந்து விலகிட்டா, அத பத்தி மூலம் ரொம்ப ரொம்ப கடுமையா எச்சரிக்குதே, புறம்பான இருட்டுக்குள்ள போறத பத்தி.
ஆ ஆமா, அதுதான் இதுல இருக்கிற ரொம்ப சீரியஸான வார்னிங். ஒருத்தர் தெரிஞ்ச வெளிச்சத்துக்கு எதிரா போறது, அது வந்து மூலத்தோட பார்வையில உண்மையற்ற தன்மை, அன்ஃபெய்த்ஃபுல்னஸ்.
அப்போ இது ஆரம்பத்துல சொன்ன வசனத்தோட இணையுது, மத்தேயு ஆறு இருபத்தி மூணு.
கரெக்டா சொன்னீங்க, நேரடியா இணையுது. உங்களுக்குள்ள இருந்த அந்த வெளிச்சம், அந்த புரிதல், அதுவே இருட்டா மாறும்போது அந்த இருள் எவ்வளவு பயங்கரமா இருக்கும். அதுதான் விஷயம்.
அப்பா, தெரிஞ்சே சத்தியத்தை நிராகரிக்கிறதோட விளைவு அது.
அதேதான்.
ஆ, ஆக மொத்தம் இந்த சின்ன பகுதியில இவ்ளோ விஷயங்களா? ஒரு ஆன்மீக சோதனை காலம், அதாவது அறுவடை, அதுல குணத்தை நிரூபிக்க வேண்டிய முக்கியத்துவம், நாம வாழ்ற காலத்தை பத்தின விழிப்புணர்வு, அப்புறம் கிடைச்சதா நம்புற சத்தியத்திலிருந்து விலகுனா என்ன ஆகுங்கிற தீவிரமான எச்சரிக்கை, எல்லாத்தையும் தொடுது.
ம் நிச்சயமா. சரி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி இருக்கு.
சொல்லுங்க.
இந்த மூலம் வந்து தாழ்மை, அன்பு மாதிரி சில குறிப்பிட்ட ஆன்மீக சோதனைகளை சொல்லுது இல்லையா, இந்த பிரித்தெடுக்கிற காலத்துல?
ஆமா.
இப்போ இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த குறிப்பிட்ட நம்பிக்கைகளை நீங்க ஃபாலோ பண்றீங்களோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனா நம்மளோட இன்றைய உலகத்துல இருக்கிற சவால்கள்.
ஓ, நவீன சவால்கள்.
ஆமா, அது சோஷியல் மீடியா பிரஷரா இருக்கலாம், இல்ல பொருள் வாழ்க்கை மேல இருக்கிற மோகமா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது கவனச்சிதறல்களா இருக்கலாம்.
சரி.
இதெல்லாம் எப்படி இதே மாதிரி ஒரு குணத்தோட அல்லது நம்பகத்தன்மையோட சோதனையா செயல்பட முடியும்? உங்களுடைய உள் உறுதிய இன்னைக்கு எதை சோதிக்குது? இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய கேள்வி. இந்த ஆழ்ந்த பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.